அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, T N U S R B போர்டிலேருந்து நம்ம ஒரு ஆர்டிஐ வந்து போர்டுக்கு அமைச்சிருந்தோம். அதை ரிப்ளையை பற்றி பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் பற்றி ஒரு சின்ன ஒரு மாக்க மாணவர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். ஏன்னா எதுவுமே இல்லாமல் மொட்டையாக வந்ததுக்கு இப்போ வந்து ஒரு இயர் பிளான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்லாம் எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிஐயில் கொடுத்துருக்காங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்து அந்த ரெண்டாவது பாயிண்டில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் போல் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்திற்கு இயர் பிளான் இருக்கான்னு நம்ம கேட்டோம் ரெ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது இருக்குது உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஜான்வரி மாதம் இதை வச்சு நம்ம அந்த இயர் பிளான் தாங்கன்னு சொல்லி கேட்கலாம், கேட்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அறிவிப்பு என்ன? ஒருங்கிணைந்த தேர்வுனாலே என்னென்னா ஜாயிண்ட் ரிக்யர்மெண்ட். நிறைய மாணவர்கள் வந்து கமெண்ட்லேயே பண்ணிட்டு இருந்தாங்க. இது உங்களுக்கு தாலுகா எஸ்ஐ தான். அடுத்தது பொது தேர்வுனா பிசி உங்களுக்கு ஜென்ரல் வந்து உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் பிசி ரெக்குயர்மெண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பம் டெக்னிக்கல் எஸ்ஐ டெக்னிக்கல் எஸ்ஐ இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி பணியிடங்கள் நம்ம கேட்டதுக்கு வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் ப்ரௌச்சரில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு டிஎஸ்பி கிட்டேருந்தோ இல்லை ஏஆர் கிட்டேருந்தோ இன்னும் வந்து உங்களுக்கு கரெக்டான வேக்கன்சி ஒன்றும் வரல. வேக்கன்சி எப்போவுமே இயர் எண்டு வந்து டிசம்பர் மாதம் லாஸ்ட் வீக்கு தான் வரும், கேட்பாங்க வரும். அதை வச்சு தான் நம்ம அவங்க ஜனவரி மாதம் ஃபஸ்ட் வீக்கில் தெரியும். அதை தான் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க, இவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு பட்ஜெட்டில் அந்த வருடம் உங்களுக்கு அறிவிப்புகள் சொல்லுவாங்க. இதுதான் ஒரு நடைமுறை. நம்மளுக்கு ஜான்வரி மாதம் நம்ம எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, டிஎஸ்பி பட்டாலியன்லேருந்து எவ்வளோ வேக்கன்சி வந்திருக்கு, ஏஆர் ஆர்ம்டு ரிசர்வ் ஃபோர்ஸ்லேருந்து எவ்வளோ வந்திருக்கு, ஃபயர்லேருந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு நம்ம கேட்கும் பட்சத்தில் அப்போ வந்து அவங்க கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்ககிட்ட தகவல் இருக்கும் இருக்கப்போ தான் கொடுக்க முடியும் அவங்களால. நம்ம ரெக்கார்டிக்கலாக அப்போ கேட்கணும், எவ்வளோ வந்து வேக்கன்சிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்குறப்ப கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்போ வேக்கன்சி. ஏன்னா போன வருடமும் அது மாதிரி நிறையா வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அதால் நம்ம ஜனவரி மாதத்துல தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அதால் மாணவர்களுக்கு வந்து இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, மாணவர்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், டிலே பண்ணக்கூடாது. நம்ம அடுத்த தேர்வில் டிஎன்பிஎஸ்சி மாணவர்களை பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம முன்னாடி வரணும். ஏன்னா லாஸ்ட் எக்ஸாம்லேயே பாருங்கள், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாணவர் அனுப்பிச்சிருந்தார், ஐநூறு பேர்கிட்ட ஆப்சண்ட். அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்று எல்லாமே ஃபிசிக்கல் ஆப்சண்ட், கொஞ்சம் ஏகப்பட்ட பேர் ஃபிசிக்கல் ஆப்சண்ட்டு.
எல்லாம் அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு எக்ஸாம் எழுதிட்டு போயிட்டாங்க. இதால் கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய எஸ்ஐக்குன்னு படிக்கக்கூடிய மாணவர்களோட வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்குது தான். அதால் இவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து எக்ஸாம்லேயே அடித்து மொக்க பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பிஃபோராக படித்தா மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம்லேயே அடித்து அவங்கள மொக்க பண்ண முடியும். அதால் அவங்க ஏதோ டைம் பாஸ்க்காகவும் இன்னும் வந்து அது காலகாலமாக நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம், அவங்களும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அது வந்து யாரையும் நம்ம சொல்லி குறை சொல்லி நோ யூஸ். அவங்கள ஓவர் கம் பண்ணி பண்ணுற அளவுக்கு நம்ம தகுதிகளை வளர்த்து வளர்த்துக்கிறது தான் நல்லது. என்னை பொறுத்தவரை அதான் என்னோடய கருத்து. அதால் நம்ம யாரையும் குறை சொல்லி நோ யூஸு. நம்மளும் நல்லா படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை போய் எழுதி பார்க்கலாம் மாணவர்கள் கண்டிப்பாக. அடுத்தது பாருங்கள், ப்ரொப்போசல். அதான் நம்ம டெக்னிக்கல் எஸ்ஐக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த ப்ரொப்போசல் இந்த இந்த காரணத்தால் தான் லேட் ஆகுது, நம்ம டிலே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரொப்போசல் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அறிவிப்பு வந்து டெக்னிக்கல் எஸ்ஐக்கான அறிவிப்பு வரும். மேக்ஸிமம் அடுத்த பிப்ரவரி ஜான்வரி ரெண்டு உங்களுக்கு பட்ஜெட் இருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு அறிவிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதான் மாணவர்கள் வந்து படிங்க, டெக்னிக்கல் எஸ்ஐக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிங்க. நம்ம ஜான்வரி மாதத்தில் வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு அடுத்த பாருங்கள், அதை நம்ம இந்த டெக்னிக்கல் எஸ்ஐ இருக்கு இல்லையா, தமிழ் அரசிடமிருந்து ஆணை கிடைத்த பெற்றவுடன் இவ்வாறு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு அறிக்கை வெளியிடப்படும் என சொல்லியிருக்காங்க பாருங்கள். நம்ம கேள்விகளை கரெக்டாக ஓரளவு கேட்குறப்ப அவங்க ஓரளவுக்கு பதில்கள் நல்லா சொல்கிறாங்க. அவங்ககிட்ட இந்த பதிலெலாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. அதனால் மாணவர்களுக்கு வந்து இந்த ஆர்டிஐயில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த எவிடன்ஸோடு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு உங்களுக்கு அவங்களே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக இது மட்டும் இல்லை, அவங்க வெப்சைட்லேயே சொல்லியிருக்காங்க, வருஷம் வருஷம் நோட்டிஃபிகேஷன் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வேக்கன்சி வருது. இந்த நோட்டிஃபிகேஷன் ஆறு வருது. இதில் நிறையா வந்து கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு நிறையா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா அதோட ஃபண்ட்ஸ் எல்லாமே இருக்குது, அதை வருது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிப்பு இருக்குது. அதால் நீங்கள் எலெக்ஷன் இருக்குது வராது இதெல்லாம் கிடையாது. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடிலாம் நானும் பார்த்துருக்கேன், எலெக்ஷன் அப்போவே இது பாட்டு நடந்துகிட்ருக்கோம். ஒன்ஸ் உங்களுக்கு எலெக்ஷன் இதை பொறுத்தவரை உங்களுக்கு வேக்கன்சியோ அது வே பிஃபோர் அந்த டேக் ஓவர் பண்ணுவாங்க சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் தமிழ்நாடு இதை டேக் ஓவர் டேக் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி வர அறிவிப்பு எது நட செயல்பட்டிருந்தாலும் அது நடந்துட்டு தான் இருக்கும், அது ஸ்டாப் ஆகாது. அந்த எலெக்ஷன் டைமில் ஏதோ கவர்மெண்ட் சைட்லேருந்து அறிவிப்பு வராது, அவ்வளோதான் தவிர மற்றபடி முன்பாகவே ஜான்வரி பிப்ரவரி மாதத்துலேயே உங்களுக்கு அறிவிப்பு வந்துச்சுன்னா அது பாட்டு நடந்துகிட்டு தான் இருக்கும். அது வந்து அதுக்கும் நோட்டி எலெக்ஷனுக்கும் நோட்டிஃபிகேஷனுக்கும் சம்மந்தம் இல்லை. அது பாட்டு ஒரு வாரத்தில் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் எலெக்ஷனு வராது இதெல்லாம் பண்ணி நினச்சிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. வயசு போனால் வராது. இப்போ பாருங்கள், எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணுறீங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா இல்லையான்னு கேட்குறீங்க. இந்த நிலமை வந்துடக்கூடாது. ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ம் போர்டில் கேட்டாலும் அவங்க சொல்லலை. அதால் நீங்கள் இது மாதிரிலாம் நம்ம கே ஏன் கேட்டுட்ருக்கணுன்றேன். நீங்கள் வந்து காலத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இப்போவே படிங்க. ஏன்னா உதாரணத்துக்கு லாஸ்ட் எஸ்ஐ எடுத்துக்கோங்க. லாஸ்ட் எஸ்ஐயில் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து படித்து பாஸ் ஆனவங்க விரலுட்டு என்ற அளவுக்கு தான் இருக்காங்க. எக்ஸாமில் பாஸ் ஆனவங்க எல்லாரையும் நம்ம கேட்குறப்ப அவங்க ஒரு வருஷமாக, ஒன்றரை வருஷமாக, ரெண்டு வருஷமாக, ரொம்ப நாளாக மூணு வருஷமாக டிஎன்பிஎஸ்சி எழுதினவங்க, இது மாதிரி ரொம்ப நாளாக படிச்சிருக்கவங்க தான் பாஸ் ஆகியிருக்காங்க. அந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் புதுசாக எந்த விதமான இதை பற்றி நாலேஜ் இல்லாமல் வந்து புதுசாக வந்து படித்து பாஸ் ஆகிறவங்கன்றது ரொம்ப கம்மி. அதால் மாணவர்கள் வந்து எஸ்ஐ கடையோ கனவோடு இருக்க படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நீங்கள் முன்பாகவே படிங்க. வீட்டிலலாம் கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண தான் செய்வாங்க, வேலைக்கு போகணுன்னு சொல்ல தான் செய்வாங்க, உங்களுக்கு ப்ரெஷர் எல்லாமே இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு சைடில் வச்சுட்டு நம்மளோட லட்சிய கனவை நோக்கி நம்ம ஓடுறது தான் நல்லது. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும் தான் செய்யும் தம்பி, யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும். அந்த கஷ்டத்துலையும் நம்ம எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்மளுடைய கனவை துரத்தி ஓடுறது தான் நல்லது. அதை துரத்தி ஓடுங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நீங்கள் படிக்கும் பட்சத்தில் முன்னாடி இப்போயே நீங்கள் இப்போ நான் உங்கள் ஒரு ஷெடியூல் போட்டிருக்கோம் பாருங்கள், அது ஒரு ஆறு மாதம் ஷெடியூல். நீங்கள் அது ரிவிஷன் ரிவிஷன் வச்சுருக்கோம், படித்து ரிவிஷன் படித்து ரிவிஷன், இது மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா எடுத்தோடனே ப படித்து பண்ண முடியாது. ஒரு ரெண்டு மாதம் படிக்கணும், ஒரு மாதம் ரிவிஷன் பண்ணணும், ஒரு மாதம் நார்மலாக டெஸ்ட்டு போடணும், அடுத்த ஒரு மாதம் ஃபுல் டெஸ்ட்டு போடணும். இது மாதிரி இது ஒரு பீரியடே இது ஒரு உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரும் படிக்கிறதுக்கு, பக்காவாக படித்து முடிக்க. அதால் அதேமாதிரி அடுத்த வருஷம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் டெலிகிராம் குரூப் லிங்க் வச்சுருக்கேன், அதில் வந்து ஷெடியூல் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து படிக்கக்கூடிய வெறும் அந்த ஷெடியூல் படி நீங்கள் படிச்சுக்கணும், நீங்களே கூட எழுதி பாருங்கள். நம்ம டெஸ்ட் பேட்சும் போட்டிருக்கோம், விருப்பம் இருந்தால் அதில் ஜாயின் பண்ணிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கூகுள் ஃபார்ம் லிங்க்லாம் கொடுப்போம், அதில் உங்கள் மார்க்லாம் போடணும். இது மாதிரி நல்லா போடுறோம். சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுறோம். பிஃபோர் டெஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து அந்த கட் பண்ணி போடுறோம். இது மாதிரி இம்பார்ட்டன்ட்லாம் போடுவோம். கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு அப்பப்போ போடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஷார்ட் நோட்ஸ் வந்து பிஃபோர் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கொடுக்க கொடுக்க செய்வோம் செய்வோம் வாய்ப்பு இருக்குது. சின்னதாக கொஞ்சம் நோட்ஸு கொடுப்போம், இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் கொடுப்போம். அதெல்லாம் யூஸ் பண்ணிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. அடுத்ததாக நம்ம ஒரு ஜான்வரி மாதம் ஃபஸ்ட் வீக்கில் அடுத்தபடியாக எவ்வளோ வேக்கன்சின்னு நம்ம கேட்டு அடுத்ததில் உங்களுக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் யூடியூப் கம்யூனிட்டியில். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். டிஎன்யூஎஸ்ஆர்பிக்குன்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.